அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு outing vlog ஒன்று தான். போன முறை நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் பிஎம்ஐசிஹெச் போனன்ட்டு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம் இந்த வாட்டர் வேர்ல்ட் போவோம்ட்டு. நாங்கள் அந்த ஒரு இடம் தான் பார்க்க போனோம். இந்த ஈவினிங் ஆசை வீடு வந்து சேரணும், அடுத்த நாள் ஸ்கூலும் கூட. இப்போ இந்த வாட்டர் வேர்ல்டுக்கு என்ட்ரி ஆகல நாங்கள் டிக்கெட் வாங்கிக்கணும். இந்த ஃபுல் டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவாயும் சின்னவங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபா. எழுநூற்றம்பது ரூபாண்டு சின்னவங்கள இந்த மூணு வயசுக்கு மேல் நினைக்கிறேன், அந்த வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் இந்த டிக்கெட்டு. கொழும்பில் உள்ளவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும், வெளி ஊர்கள்லேருந்து போகிறவங்களுக்கு இது தெரியும். அப்போ நீங்கள் இப்படி இந்த இடத்துக்கு போனால், கொழும்புல போனால் இதையும் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். உண்மையிலே நல்ல சின்னவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான இடம் தான் இந்த இடம். உங்களுக்கு இந்த வீடியோவில் போக போக வழங்கும் எந்தெந்த இடங்கள் இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் பார்த்த இடம் வந்து இந்த மீன் வகை தான். இந்த மீனில் எத்தனையோ வகையான மீன்கள், எல்லாம் கலர் மீன்கள் தான். எல்லாம் பெரிய பெரிய டேங்குகளில் போட்டு ஒன்று அப்படி. இது வந்து எலிக்காட்டு, இப்போ எங்களோட சின்ன வயசில் எலிக்காட்டு எலிக்காட்டுன்ட்டு அப்படி அந்த பேரும் சொல்கிறாங்க, எனக்கும் தெரியும் உண்மையிலே இந்த பேரெல்லாம் என்னென்ன பேருன்ட்டு. அப்படியே அதெல்லாம் பார்த்து முடித்த பிறகு இன்னொரு பகுதிக்கு போனோம் நாங்கள். அந்த பகுதியில் சின்ன மீன்கள், அதே அடுத்த சைடில் தான் சின்ன மீன் பெரிய மீன் அப்படி எல்லாம் மீன்களாகவே போட்டிருந்துச்சு. பார்க்குறதுக்கு கண்ணுக்கு அழகாகவும் குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு இந்த மீன் வகையில் பார்க்க சொல்லி. அன்றைய நாள் நாங்கள் போனது புதன்கிழமைன்றதால அவ்வளோ சனத்தொகையும் இல்லை, கூட்டமும் குறவாக இருந்துச்சு. இது ஏன்டா இந்த லீவு நாள், இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் லீவு, இந்த போய இடையில அந்த டேட்டுகளுக்கு தான் போல் இதுகளெல்லாம் சரியான சனம். இப்போ அன்றைய நாள் நாங்கள் நல்ல நிம்மதியாக பார்த்துட்டோம். படுத்த சைடில் வந்து இந்த முட்டைகள் வச்சிருந்த இந்த என்னென்ன முட்டைன்னு பேர் ஒழுங்காக பாறுபாடு இல்லை. இதுவும் இன்னொரு வகையான மீன் வகைகள் தான். இதுவும் பெரிய மீன்கள் தான். அதையும் அப்படியே பார்த்துட்டு இந்த சைடில் வந்தோம். இந்த ஒரு பறவை ஒன்று இருக்குது. அதோட சத்தமே காதை புழக்கிற அளவு சத்தம், அப்படி பெரிய சத்தம். அந்த இடத்துக்கு போனால் அந்த பகுதியே சத்தம்தான் இந்த பறவையோட. அவங்களும் பெரிய ஒரு கம்பி கூட உள்ள மாதிரி தான் போட்டு அடைச்சி வச்சிருந்தேன். எல்லாத்துலேயும் முன்ன எப்படி போர்டு அடிச்சிருந்த ஒருத்தர் பேருகள், அது என்னென்ன வகைகள் அன்ன அப்படின்ட்டு அப்படி அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி எங்களை சைட் வந்தோம். இது வந்து ஒரு பறவை. இந்த பறவை தான் சத்தம் கூடுதலான பறவை இது. அவளத்தில் நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம். எடுத்துட்டு அடுத்த பகுதி வந்து இந்த லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸில் எத்தனையோ வகையான லவ் பேர்ட்ஸ்கள், பேருகள், அந்த கலர்கள் அதோட அடுத்து வந்து பேரோட இன்னும் இந்த சைடில் இன்னொரு லவ் பேர்ட்ஸ் தான் அதுக்கும். அதுகளுக்கு வந்து இந்த காட்டில் உள்ள போல் அந்த சவுண்டோட அப்படி சாங்கெல்லாம் போட்டு வச்சிருந்துச்சு. இது அதோட அதுக்கு கொஞ்சம் லைட்டும் போட்டு வச்சிருந்தோம். உங்களுக்கு பார்க்க சொல்ல விளங்கி இந்த வீடியோவில். இப்போ அதுகள்ட்ட அந்த பாக்ஸுகள் மாதிரி வச்சுருந்துச்சு. அடுத்தது இந்த பகுதிக்கு வந்தும் நாங்கள் இன்னப்படி இதுவும் ஒரு வகையான குருவிகள் தான். அந்த பச்சை கிளியில மாதிரி சிவப்பு கிளி மாதிரி இருந்துச்சு. இது ரெட் லேயருண்டு. இப்போ இதையும் எங்களை அப்படியே பார்த்துட்டு இந்த சின்னவங்க இந்த குருவி இந்த மீன்கள்லாம் சரியான ஆசை பார்க்குறதுக்கு அந்த அவங்கள அந்த இடத்துலேருந்து எடுக்கவும் மேலே போயிட்டுது. அப்படியே நாங்கள் எடுத்துட்டு அவங்கள அந்த சைடு போனோம். நாங்கள் ஜூவில் எப்படி அந்த பறவைகள் குருவிகள் பார்க்குவோம் அதே போல் தான் இங்கேயும் இதையும் கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. இது வந்து மயில், வெள்ளை மயில் போல். அதையும் அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு அந்த அப்படி தண்ணி எல்லாம் வச்சிருந்து எல்லாமே அதுகளுக்குள்ள. இப்போ நாங்கள் அடுத்தது வந்து இந்த ரிவர் சஃபாரின்றோம் அந்த இடத்துக்கு தான் போக போகிறது. நாங்கள் ரிவர் சஃபாரி இன்ன இதுதான் அந்த போட்டில் போகிற இடம். நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முதல்ல டிக்கெட்டும் வாங்கியிருந்தோம். அந்த டிக்கெட்டை தான் அவங்களுக்கு காண்பிக்கணும், காட்டிட்டு தான் உள்ளே போகணும். இது வந்து அந்த போர்டெல்லாம் நல்லா இப்படி ரவுண்ட் பண்ணி வச்சுருந்துச்சு. எல்லாம் ஒன்றோடு ஒன்று கோர்த்து. ஏன்னா இப்படி சனத்தொகை கூட்டமான டைம்களுக்கு எல்லாம் அந்த எல்லாம் எல்லாரும் ஏறி புகையிலும் அன்றைக்கு கூட்டம் குறைஞ்சத்தால் இப்போ எங்களுக்காக வந்து அந்த போட் வந்து ஸ்டார்ட்லேயே இருந்துச்சு இது போகிறதுக்கு. இப்போ நாங்கள் முடிஞ்சப்போ இன்னொரு பாட்டி என்ன அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்துட்டே இருந்தாங்க. இப்போ இந்த போட்டில் போகிற வந்து பெரிய கடல் பகுதி மாதிரி இல்லை. இந்த சைடில் வந்து இன்னும் இந்த அளவு தான் தண்ணி, ஒரு ஓடை மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது ஆழம் கொஞ்சம் ஆழம் அப்படி பெருசாக இல்லை. இந்த மேல் பகுதியெல்லாம் இந்த தெல் மாதிரி போட்டு மேலே அந்த மரங்கள் இலை குலைகள் வந்து இந்த தண்ணியில் விழுந்து தண்ணி பழுதடையாமல் இருக்கிறதுக்கு. இந்த தண்ணியில் வந்து கீழ்ப்பகுதியிலேயே மீன்கள் தான் இருந்துச்சு இந்த தண்ணியில். இப்போ ஃபஸ்ட்டுக்கிட்ட இப்போ நாங்கள் ஆரம்பித்து இப்போ இது போகிற டைம் அதில் வந்து அந்த போட்டில் அனௌன்சர் மாதிரி அந்த பாட்டு அந்த அப்படி அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த சைடில் வந்து முதலாவது இருந்தது இந்த வாத்து, இவங்க தான். இது கண்ணாடியான அப்படி பெரிய கனத்த கண்ணாடி தான் அடைச்சி வச்சிருந்தீங்களா சைடில் அப்படி அந்த தண்ணி பகுதியில். அந்த மணல் பகுதியில் தான் வாத்துகள் எல்லாம் இருந்து. இப்போ ரெண்டு சைட்லேயும் மீன்கள் அன்னப்படி ஆமை வாத்து அன்னப்படி எல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் நாங்கள் பார்த்துன்னு போனோம். இந்த போட் வந்து அப்படி ஃபாஸ்ட்டாக போகிறதில்ல, ஸ்லோவாக தான் போகுதோ. எங்களுக்கு பார்த்துட்டே போகலும் எல்லாம். உண்மையிலே நாங்கள் ஒரு காட்டோண்டு இயற்கையில் என்ன எப்படி போகிறோமோ அது போல் தான் இங்கேயும் செஞ்சு வச்சுருந்தாங்க. இன்னும் பாருங்கள், இந்த சைடில் ஆமை இருக்குது. அவங்களுக்கு அந்த இருக்கக்கூடிய இடமெல்லாம் அதே ஷேப்பில் செஞ்சு வச்சுருந்தேன். அந்த மணல் பகுதி அதுகள் வந்து ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு மாதிரி. இன்னொரு சைடில் அப்படியே வரிசையில் பெரிய மீன், அதுவும் ஒரு வகையான மீன் தான். அந்த மீனும் அங்கே இருந்துச்சு.
நானும் உங்களுக்கு முடிஞ்ச அளவு இதை வீடியோவாக எடுத்து போடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், உங்களுக்கும் இதுக்குள்ளே போன அனுபவமே கிடைக்கும். இது கல்லால் தான் குடஞ்சி செஞ்சிருக்கு போல. கல் மலை மாதிரி இன்னப்படி குகை மாதிரி, அதுக்குள்ளே தான் இந்த போட் போகிற, அதுக்கு கீழே தான் அந்த தண்ணியும். மேல் பகுதி அப்படியே அந்த தெல்லாலேயே மூடி இருந்த அதில் இந்த நீர் தாவரங்கள் அதெல்லாம் இருந்துச்சு இந்த மீன்களுக்கு. அடுத்து வந்து இந்த சின்ன மீன், அதுலேயும் கலர் மீன் தான். அதில் சில மீன்கள் இறந்தும் கிடந்தன அதுக்குள்ளே. அதை நீ அவங்க எடுக்கிற போல் அதை அப்படிகளில் வச்ச மாட்டாங்க க்ளீன் பண்ண செல்ல.
විශේෂ රැසක්ද ඔබට ලැබෙන්නේ නැහැ. මේ ප්‍රදේශයේ අප්‍රධාන දිය ත්‍රිකෝණ සැරිසරන නිසාවෙන් අපි ඉක්මනින් මේ ප්‍රදේශයෙන් ඉහතට යාත්‍රා කරමු.
அப்படி போக செல்ல இன்னப்படி குகை மாதிரி ஒன்று வரும், இருட்டு பகுதி. அந்த மேல் பகுதியில் வந்து அதிலே மீன் டங்கி மாதிரி செஞ்சு அந்த இந்த கல் மலையில் மாதிரி சின்ன சின்ன இடங்கள் இட வழி விட்டு விட்டு அந்த அப்படி மீன் டங்கி மாதிரி மேல் பகுதியில் இன்னப்படி அதுவும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்துச்சு. இது இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த பகுதி போனால் சின்னவங்களை கட்டாயம் கூட்டி கொண்டு போய் காட்டுங்க இந்த பகுதிகளை, நல்லா சந்தோஷப்படுவாங்க பார்த்துட்டு. அதில் இன்னும் எப்படி ஒரு நாலஞ்சு டேங்க் மாதிரி இருந்துச்சு அந்த கல்லில் அடை அடை விட்டு அன்னப்படி. இப்போ இந்த குகையில் இன்னும் எப்படி முடிய செல்ல அடுத்த பகுதி அதே பகுதியில் தான் என்ன அப்படி போக செல்ல இன்னும் இன்னும் நீர்வீழ்ச்சிகள் மாதிரி மலைகள் இருந்து நீர் வருகுது அது போல்.
වනාන්තරයක් ආශ්‍රිත ගංගාවක් වෙත. ඒ මසුන් විශේෂ පන්දහසකට අධික සංඛ්‍යාවකගේ නිජබිම වූ අතු ගංගා දහසකට
இதெல்லாம் இயற்கையில் இல்லை, செயற்கையாக தான் செஞ்சு வச்சிருக்க போல். இப்போ அதில் தாவரங்கள், சின்ன சின்ன மரம், புதர்கள் அப்படியெல்லாம் இருக்குது.
ඔබේ වම් පසින් දකුණු බවුවේ සිංහබෝල, ගෑවුණු සිංහබෝල, සිංහබෝල සිංහබෝල මසුන් එකතු
இதுலேயும் ஃபிஷ்ஷுகள் தான் இருந்துச்சு பெரிய பெரிய. அங்கே பாருங்க அந்த அடுத்த சைடில் எப்படி நீர் வருகுதுன்னு, எப்படி ஃபாஸ்ட்டாக மலை நாட்டிலேருந்து எப்படி நீர் வரும் அது போல்
ඒ විතරක්ද? අප පෙරවස් පවුල නැගී
அந்த நீர் அப்படியே வந்து இங்கே அப்படியே இதிலே தான் சேருது, இந்த தண்ணியோடைய தான்.
පහත් මසුන්ද ඔබට දැක ගන්න පුළුවන්. පැමසුම් වනාන්තරවලටම ආවේනික නිදහසේ ඇවිද තවද මෙම විශේෂ කලාප
அப்படியே வர செல்ல இன்னொரு சைட்லேயும் இதே பெரிய வகையான மீன் தான் போல் இதுவும். இதுகளோட பேர் உண்மையில எனக்கும் தெரியாது, தெரிஞ்சவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ඔබට දකුණු පසින් ජයන් හෝටලයේ නැවතී ආකර්ෂණීය කෙටි නිරෝධ විශේෂයද ඔබව ප්‍රභාවත් කරමින් ඇත.
எல்லா மீனையும் அந்த சைட் போட்டு பெரிய அந்த கண்ணாடி தான் போட்டிருக்குது.
මෙම නිරෝධ විශේෂය දකුණු ඇමරිකාවේ ඇමසෝන් ගංගාවටම ආවේනික වන අතර මේවායෙහි වතුර අඩි දහයක් පමණ විශාල
அப்படியே அந்த மீனையும் அப்படியே பார்த்துட்டு அப்படி வரசல இன்னொரு இடம் இருக்குது, அதோடைய தான். அதுக்கும் அதே சைடில் தான் தண்ணி வருகுது, மேலே இருந்த வந்த தண்ணி தான். இது மேல் பகுதியை காட்டு இன்னும் எப்படி தான் இந்த பகுதி கொஞ்சம்.
இந்த முன் சைடில் பாருங்கள், நாங்கள் இங்கேருந்து போக செல்லி அது இங்கேயும் மேல் பகுதி வேற ஒரு பகுதியிலேருந்து தண்ணி வந்து நின்று. இப்போ இதுலேயும் வந்து சின்ன சின்ன மீன்களும் போட்டிருந்த பெரிய மீன் சின்ன மீன் அப்படி கலர் வகையான மீன்கள் தான் எல்லாம்.
රෝහල් ඩොල්ෆින්
இதில் மிச்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. இந்த தண்ணி வார பகுதி வந்து நாங்கள் உண்மையில நாங்கள் மலைநாட்டுக்கு போனோம் எப்படியோ அது போல தான் இதுவும் இருந்துச்சு.
වම්පසින් දිසාවෙන් ටර්කොයිස් වාක් මසුන් ෂාක් මසුන් දකුණු පසින් විවිධ වාත මත්ස්‍ය විශේෂ අගල් හයක් දක්වා දිගින් වැඩෙන යෝධ ඩොල්ෆින්.
அந்த தண்ணி வருகிறது, அங்கே சூரியன் மறைகிறது உச்ச மாதிரி அந்த சூரியன் அதெல்லாம் இப்படியே ரவுண்ட் வர சொல்ல இந்த மீனோட இன்னொரு இடத்த காட்டு. அந்த இடமும் நல்ல அழகாக இருந்துச்சு. என்னென்னா அந்த தண்ணி வந்து அந்த விழுகிற இடம் வந்து நல்ல அழகு. உங்களுக்கு பார்க்க சில வழங்கிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரிவர் சஃபாரி வந்து அப்படியே ஸ்லோவாக தான் போகிறோம். உங்களுக்கு மெல்ல மெல்லமாக எல்லாம் பார்த்து இந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் அப்படின்னு அப்படி எல்லாம் எடுத்துன்னு வரையணும். புதுசாக பார்க்குறோம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பிடிச்ச இடம் வந்து எனக்கு இந்த இடம் தான். அப்படி அழகாக இருந்துச்சு. இந்த தண்ணி எல்லாம் வந்து அந்த காங்கிரீட்ல அப்படி தண்ணி எல்லாம் விழுந்து அந்த சும்மா பார்க்குறதுக்கு தண்ணி அந்த மார்பிள் மாதிரி இருக்கும், கண்ணாடி மாதிரி அந்த அப்படி.
පහක් දැක ගන්න. ඒ වගේම මේ පියාසර ඉතා අලංකාර උපයෝග පක්ෂීන්ද ඔබේ
அது முடிய திரும்ப ஒரு குகை மாதிரி தான், திரும்பவும் இருட்டு மாதிரி. அந்த இடத்துலேருந்து நாங்கள் இப்போ வெளியே ஆகிற டைம் தானே இது. இப்போ முடிய போகிற டைம். அதோட இந்த மரத்துலேயும் கொஞ்சம் மயில்கள் மாதிரி என்ன அப்படி பறவைகள் கொஞ்சம் இருந்துச்சு. அதையும் உங்களுக்கு பார்க்கணும். இப்போ நாங்கள் இந்த சஃபாரியை வந்து முடிய போகிற நேரம் டைம் சரி உங்களுக்கு முடியிற இடத்த காட்டுனது. அப்படியே அந்த ஒரு ரவுண்ட் தான் வார அந்த வந்து இந்த இடத்துல முடிய போகிறோம். நாங்கள் அடுத்த சைடு ஏறணும். இப்போ இந்த இடத்துல முடிய போகிறோம். ஒரு கேர்ள் வாராங்க எங்களை அந்த போர்டை நிறுத்துறதுக்கு வந்து. இப்போ நாங்கள் அவ்விடத்துலேருந்து இறங்கி நாங்கள் அடுத்த சைடு போக போகிறோம். முன்ன முன்ன பார்க்குறதுக்கு இருக்க அடுத்த சைடில். இப்போ ரிவர் சஃபாரிலேருந்து நாங்கள் எக்ஸிட் ஆகிட்டோம்.
අපි ප්‍රථමයෙන්ම ඔබ වෙත
எக்ஸிட் ஆகி இது வந்து நாங்கள் வந்த பகுதியில் இன்னொரு பகுதி தான் நான் போகிறது. இப்போ நாங்கள் இங்கேருந்து மேலுக்கு இந்த இது வீடியோ ஒன்று எடுத்து காட்டுறேன் எப்படின்ட்டு அந்த அந்த இடம். இப்போ இது வந்து மயில் பகுதிகள் வந்து நாங்கள் பார்க்குறது வந்து மயில் பகுதியில் வந்து இந்த வெள்ளை மயில் பச்சை மயில் அந்த அப்படி ஒவ்வொரு கலரில் இருந்துச்சு. அதையும் அப்படியே எங்களுக்கு பார்த்துட்டு வரையணும். எல்லாத்துலேயும் போர்டும் போட்டிருக்கு. உங்களுக்கு போர்டையும் பார்த்தா உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு அறிஞ்சிக்கலும். இது க்ரீன் பீகாக் போல்.
அன்றைய நாள் அங்கே வேலை நடந்து நின்றுச்சு. இன்னும் இந்த திருத்த வேலைகள் செய்து நின்றாங்க. இன்னும் இந்த பார்க்க கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்கு. இப்போ நான் அந்த மீனை கொஞ்சம் பார்த்தீங்களா, சைடில் உள்ள இடம் உண்டு. இது வெளிப்பகுதி. எங்களுக்கு கையை என்ன இப்படி வச்ச உடனே மீனெல்லாம் வருது மேல் பகுதிக்கு. ஏன்னா அந்த அதுக்கு தீன் போட போகிறேன்னு நினச்சிட்டு.
ஆ போங்க.
இதையும் பார்த்துட்டு எங்களை சைடு வந்து இந்த சிறுவர் விளையாடு இடம் இந்த அவங்க அந்த இடத்துலேருந்து அவங்கள எடுக்க வேலை போயிட்டுது. அவங்க கொஞ்சம் நேரம் அவடத்துல விளையாடி இருந்தாங்க. விளையாடினப்போ நாங்கள் அவங்களையும் அவடத்துலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். இது வந்து அயானும் ஐனாவும் தான். அயான் யாருன்னு கேட்டால் நான் அந்த மகள்ட மகன் தான். அவர் தான் இது இதுக்குள்ளே இருந்துட்டு விளையாடி ரெண்டு பேரும் மாறி மாறி. நாங்கள் அவடத்துலேருந்து அவங்களையும் கூட்டின்னு அடுத்த சைடு போனோம். இது வந்து இந்த அடுத்த சைடில் வந்து இந்த கழனி பாலம் போகிற சைடு தான் போல். இந்த பகுதியும் கொஞ்சம் பார்த்துன்னு அப்படியே நாங்கள் இன்னொரு இடம் இருந்துச்சு. இந்த வாட்டர் வேர்ல்டு மாதிரி நீர், ஆனால் மேல் பகுதி நீர் காட்டுன்னு உங்களுக்கு எப்படின்ட்டு எப்படி இதுவும் பார்க்குறதுக்கு உண்மைக்குள்ளே நல்ல அழகாக இருந்துச்சு இந்த இடமும். அப்படியே நாங்கள் நின்று எங்களோட மேல் பகுதி அப்படியே கண்ணாடியிலான பகுதியில் மேலுக்கு அப்படியே தண்ணி அதோடு வந்து மீனும் அதில் இருந்துச்சு. சின்னவங்க நல்லா விருப்பமாக சந்தோஷமாக பார்த்துன்னு இருந்தாங்க அந்த நேரம். நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அவடத்துலேருந்து வெளியே ஆகிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.